நான் ஒருபதும் சட்டமன்றத்திற்கோ நாடாளுமன்றத்திற்கோ அதை பெற்று செல்ல ஆசைப்பட்டதில்லை இனியும் என் வாழ்நாள் முழுவதும் ஆசைப்பட போவதில்லை என்பதை ஊரையும் பெற உங்களுக்கு தெரிவிக்கிறேன் லட்சம் லட்ச பாட்டாளி மக்களின் மனங்களில் எதைய சிம்மாசனம் என்று அமர்ந்திருக்கிறேன் ಇದ್ದ ಪದವಿ ಉಂಟು ಮತ್ತೆ ಕಳೆದ ಸಂದಿಪಿಯವರಿಗೆ ಒಬ್ಬರು ಮಾದ್ಯ ಕಣಿಂಗ್ ಪುಮಕ ಎಂತ என்னை சந்தித்து செல்கின்றனர் செலுத்தினதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொடக்கத்தில் ஐயாறு செயல்பாடு எப்படி இருந்தது என்பது எங்களுக்கு தெரியாது கட்சி மற்றும் சங்கத்தின் புதிய தலை தலைமுறையினர் எனது தலைமையின் கீழ் சிறிது நேரம் பணியாற்ற வேண்டும் என்ற அன்பு கட்டளையின் பேரில் எனது தலை அதாவது புதிய தலை தலைமுறையினர் எனது தலைமையின் கீழ் சிறிது காலம் பணியாற்ற வேண்டும் என்ற அன்பு கட்டுரையின் பேரில் அவனை தடுக்க அவர் ஆசையை நிறைவேற்றிட வேண்டியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டும் பல்வேறு செயல்திட்டங்களை வகுத்துள்ளேன் அதன் அதனை செயல்படுத்த வேண்டி கட்சி அமைப்பில் சில மாற்றங்களை செய்ய வேண்டும் என கருதி எனது முழு மனவுடன் இந்த அறிவிப்பை நான் இன்று வெளியிடுகிறேன் அவரது பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி இதன் அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சி அரசியல் பிரயக்கத்தை தொடங்கிய நிறுவனர் ராமதாஸ் ஆகிய நான் நிறுவனர் என்பதோடு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பொறுப்பையும் நானே எடுத்துக்கொள்கிறேன் தேர்தல் வெற்றிக்காக அயனாக உழைக்க வேண்டும் என்ற நோக்கில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக பொறுப்பு வகித்து வரும் மருத்துவர் அன்புமணி ராமதாசு பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக நியமனம் செய்கிறேன் பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக நியமனம் செய்கிறேன் எனது பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில பதவி வரிசை அடிப்படையில் மற்றும் தலைவர் மருத்துவர் ச ராமதாசு செயல் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாசு யரோக தலைவர் ஜி கே மணி பொதுச் செயலாளர் ஒளிவரமணன் பொருளாளர் தலகராமன் மாநில துணைத் தலைவர்கள் துணை பொதுச் செயலாளர்கள் அணி பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட அனைத்து பொறுப்பாளர்களும் தற்போது உள்ளவாறே அனைத்து ரீதியாக செயல்படுவார்கள் என் அறிவிப்பை ஏற்று பாட்டாளி மூன்ற கட்சியினர் ஒன்று உள்ளிட்ட உணர்வோடும் தீவிரமாக செயல்பட்டு தீவிரமாக செயல்பட்டு தேர்தல் வெற்றிக்கு பணியாற்ற வேண்டும் என தெரிவித்துக் கொள்கிறேன் மேலும் மே பதினொன்று மே பதினொன்று மாமல்லபுரத்தில் நடைபெறும் வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு இதுவரை கண்ணீராத அளவிற்கு கட்சி மாநாடாக நடத்திட மாநாட்டு குழு தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ள மருத்துவர் அன்புமணி ராமதாசு அவர்களோடு இணைந்து ஒன்றுபட்ட உணர்வோடு உழைக்க வேண்டும் என தெரிவித்துக் கொள்ளுகிறேன் ஆனால் ஒருபோதும் சட்டமன்றத்திற்கோ நாடாளுமன்றத்துக்கோ அதையும் பற்றி சொல்ல ஆசைப்பட்டதில்லை இனியும் என் வாழ்நோடும் ஆசைப்பட போவதில்லை என்பதை ஊரே பெற உங்களுக்கு தெரிவிக்கிறேன் லட்சம் லட்ச பாட்டாளி மக்களின் மதங்களில் இதய என்று அமர்ந்திருக்கிறேன் இதைவிட உயர்ந்த பதவி எனக்கு வேறு ஏதும் உண்டோ